ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த இறை அருட்பகுதி அறுபத்தி ஏழில் KANDHAR ALANKARAM பாடல் அறுபத்தி ஆறு நீர்க்குமிழிக்கு என்ற பாடலை திரு எல் வசந்தகுமார் எம்ஏ அவர்களின் இனிய தெய்வீக இசை குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலாளர் அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
நீர்க்குமிழிக்கு நிகரென்ப யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்தமின் போலும் என்பர். பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். வேட்குமரற்கு அன்பிலாதவர் ஞானம் மிகவும் நன்றே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் அறுபத்தி ஆறு நீர்க்குமிழிக்கு என்ற பாடலின் பதிவுரை மற்றும் விளக்க உரை. இந்த உடலானது நீரின் மீது தோன்றி மறையும் குமிழிக்கு ஒப்பாகும் என்றும் பொருட்செல்வம் என்றென்றும் நிலை பெற்றிராது. ஆராய்ந்து பார்க்கும் பொழுது அப்பொருட்செல்வம் மின்னலை போன்றது என்றும் கூறுவார்கள். அறிஞர்கள் மிகவும் பசியால் வாடி வந்து அன்னமிடுங்கள் என்று யாசிப்பவருக்கு ஏதாவது கொடுங்கள் என்று சொன்னால் எங்கேயாவது போய்விடலாம் என்று எழுந்து போய்விடுவார்கள் சிலர். வேலாயுதத்தை உடைய திருமுருகப் பெருமானின் பால் பக்தி இல்லாத அத்தகைய மனிதர் மனிதர்களின் போலி ஞானம் மிகவும் நன்றாக இருக்கிறது என்ற அரிய கருத்துக்களை சொன்ன திரு அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இதே பாடலை ஆங்கில வரிகளில் the song number sixty six of நீர்க்குமிழிக்கு நிகர் lyrics in English now with the voice of L Vasanthakumar M A.
நீர்க்குமிழிக்கு நிகரென்ப யாக்கை நில்லாது செல்வம் பார்க்கும் இடத்து அந்தமின் போலும் என்பர். பசித்து வந்தே ஏற்கும் அவர்க்கு இட எண்ணின் எங்கேனும் எழுந்திருப்பார். வேட்குமரற்கு அன்பிலாதவர் ஞானம் மிகவும் நன்றே.
மீண்டும் இந்த இறை அருட்பகுதியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.